ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பிரியா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பு. என்னோடய ஸ்டைலில் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு முதல்ல மட்டனை நல்லா கழுவிக்கலாம். நான் ஃபேட் கூட கொஞ்சம் சேர்த்துப்பேன் கறியில். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு அந்த சைடில் வர அந்த கொழுப்பெல்லாம் எடுத்துடுவாங்க. ஏன்னா அந்த ஃபேட்டு கரைஞ்சி ஒரு மாதிரி ஆயிலியாக ஆகிடும். இந்த பாருங்கள் எவ்வளோ மரக்குச்சிங்க பிச்சை நல்லி கேட்டு வாங்கினேன். நான் நல்லி போடுங்க நான் சொல்ல. சிக்கனை விட மட்டன் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னங்க பண்ணுறது, ரொம்ப ரேட்டு விலைவாசி அதிகமாகிட்டே போகுது. மட்டனோட ரேட்டு இன்னைக்கு ஒரு ஆடே வாங்கிடலாம் போல் தெரியுது. அதுக்கு தான் நான் அடிக்கடி சிக்கன் எடுத்துடுறது. ஆனால் இன்றைக்கி ரொம்ப ஆசையாக இருந்தது மட்டன் எடுக்கலான்னு சொல்லி, அதனால தான் எடுத்தேன் நான். அப்புறம் அந்த ஆட்டோட முடியெலாம் கூட இருக்கும் இதில், நல்லா பார்த்து க்ளீன் பண்ணுங்கள். முதல்லலாம் வந்துட்டு நிறைய இடங்கள்ல வெள்ளாட்டு கறிகள் கிடைச்சது. இப்போ செம்மறி ஆட்டுக்கறி தான் கிடைக்கிது. அதுக்காகவே கறி கடைக்கு போனால் அண்ணா வெள்ளாட்டு கறி இருக்கான்னு கேட்டு வாங்குறது. சாரி, உங்ககிட்ட பேசிக்கிட்டே பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா ஒரு தண்ணியில் நல்லா கழுவிட்டோம், ஒன்று ஒன்றா எடுத்து. அப்புறம் ரெண்டாவது தண்ணியில் மூணாவது தடவை கழுவும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்குங்க. ஸ்மெல்லு போகும், அந்த கவிச்சி ஸ்மெல் போகும். நம்ம வேக வைக்கும் போதும் மறுபடியும் மஞ்சத்தூள் போடுவோம். இருந்தாலும் கழுவும் போது அந்த ரத்தம்லாம் இருக்கும்ல, அந்த ரத்தத்தோட அந்த ஸ்மெல் வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு அது பிடிக்காது. நல்லா தண்ணியை இருத்து அவ்வளோதான், கறி கழுவியாச்சு மக்களே. கழுவுன மட்டனை இந்த குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். மட்டன் போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு நம்ம கிரேவி பண்ணும்போது அதில் நம்ம கரெக்டான அளவு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், கொஞ்சமாக தண்ணி. ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஏன்னா கறியிலையும் தண்ணி விடும், அப்போ அது ரொம்ப அதிகமாகிடும். கிரேவி வைக்கும்போது ரொம்ப தண்ணியாகிடும். அதனால் கம்மியாகவே தண்ணி ஊற்றுங்க. நான் ஊற்றின தண்ணியே கொஞ்சம் அதிகம்தான். ஏன்னா குழம்பா வைக்கிறதுனால நான் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே விட்டுருக்கேன். ஓகேவா? இப்போ மூடிடலாம். மூடிட்டு விசில் போட்டுடலாம். நான் 3 விசில் தான் வைப்பேன். ஒவ்வொருத்தர் 5 விசில் வைப்பாங்க. ஒரு 3 விசிலில் வந்துட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த காய்கறி எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். என்னென்னா முருங்கைக்காய், புதினா, கொத்தமல்லி, உருளைக்கிழங்கு, தேங்காய், பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி. இதில் வந்துட்டு வெங்காயம் தக்காளியை மட்டும் 2 பார்ட்டாக நம்ம வெட்டிக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மக்களே, கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குழம்பு வைக்க போகலாம் வாங்க. அரைச்சி வைக்க போகிறோம். மட்டன் குழம்பு சொன்னோம் இல்லையா, அதனால் முதல்ல அரைக்க வேண்டியதெல்லாம் நம்ம கொஞ்சம் லைட்டாக தாளிச்சுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய், ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு ஜாதி பத்திரி, பட்டை வந்துட்டு ஒரே ஒரு பட்டை எடுத்திருக்கேன், அது ஒரு இலை, இது அங்கே ஸ்பைசஸ், கொஞ்சோண்டு சோம்பு, இது அன்னாச்சி பூ. ஓகே, இதெல்லாம் இந்த எண்ணெய் காஞ்சிடுச்சு, இதில் போட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின உடனே பொரிஞ்ச உடனே வெங்காயம். இந்த அரைக்கிறதுக்காக எல்லாமே வந்துட்டு அந்த ஸ்பைசஸ் வந்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம், அதாவது வந்து 2 மினிட்ஸ் வதக்குனா போதும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே பச்சை மிளகா சிம்மில் வச்சு வதக்குங்க. லைட்டாக நிறம் மாறிடுச்சு. பூண்டு, இஞ்சி. பூண்டு வந்துட்டு ஒரு 10லேருந்து 12 பல், இஞ்சி வந்துட்டு ஒரு ஆள்காட்டி விரல் சைஸ் நறுக்கி வச்ச 2 தக்காளி. தக்காளி 2 மினிட்ஸ் வதங்க விட்டுட்டு, தக்காளி வதங்கிடுச்சு லைட்டாக, 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, அரை முடிக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு தேங்காய் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தோம். அரைக்கிறதுக்கு ஆற வைக்கணும். வேறு பாத்திரத்தில் மாற்றி இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு. நம்ம தாளிச்சோம் இல்லையா, அந்த கடாயிலேயே குழம்பு வைக்கிறதுக்காக மறுபடியும் அதுலேயே தாளிச்சுக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில். நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சமாக சோம்பு, வெங்காயம் நம்ம அரைக்கிறதுக்காக தாளிச்சோம்ல, அந்த கடாயின்றதுனால வெங்காயத்தோட கலரே அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். ஏன்னா அதில் ஏற்கனவே நம்ம தக்காளி அப்புறம் ஸ்பைசஸ் அது நிறைய வதக்கணும்ல, அதோட எசன்ஸ் எல்லாம் வந்துட்டு கடாயில் ஒட்டி இருந்திருக்கு. அதனால் வந்துட்டு சேஞ்சஸ் ஆகிடுச்சு இந்த கலரு. இது 2 மினிட்ஸ் வதங்கணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரே ஒரு தக்காளி. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு நம்ம போடுற புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்துட்டு பச்சை மிளகாய், நிறைய விஷயங்களை வந்துட்டு சாப்பிடும்போது ஒதுக்குறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சா நம்ம எதையும் தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் பிசைஞ்சு நல்லா சாப்பிடுவாங்க. எல்லா நியூட்ரிஷனும் நம்மளுக்கு உடம்புக்கு கிடைக்கும். அதனால தான் இது தக்காளி வதங்குது. அது லைட்டாக வதங்க ஒரு 2 மினிட்ஸ் வதங்க விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய். உருளைக்கிழங்கு 2, முருங்கைக்காய் 2. ஏன்னா நான் முருங்கைக்காய் நிறைய சேர்த்துருக்கேன், இல்லை உருளைக்கிழங்கு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதை போட்டுட்டு காயை போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த மாதிரி வந்துட்டு கலரி விடணும். கலரி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு. அதுக்கு நடுவில் நம்ம கறி வேக வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். இந்த பாருங்க, நல்லா வெந்திருக்கு கறி. காய் கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. அதில் வேக வச்ச கறியை கொட்டிக்கலாம். இதில் லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. நம்ம கறியிலையும் வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ காய்கறி வந்துட்டு வேக வைக்கும்போதும் உப்பு போட்டிருக்கோம். அது பார்த்து உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கறி போட்ட பிறகு தேவையான அளவு மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் வந்துட்டு 1 ஸ்பூன். நல்லா கலரி விட்டு இந்த அரைச்சி வச்ச மசாலாவையும் ஊற்றி இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறத கொஞ்சோண்டு கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா
கொதிச்சு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணும். காயும் வெந்துடும். நம்ம
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிட்டு அடுப்பை இந்த பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிக்கலாம்.
Mutton குழம்பு, எனக்கு பிடிச்ச நல்லி. முருங்கைக்காய். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம்.